வணக்கம். சினிமா தயாரிக்கலாம் வாங்க அப்படின்ற தலைப்பில் நம்ம வந்து ஒரு சீரீஸாக வந்து பண்ணணும்னு சொல்லி பேசியிருக்கோம். இதுக்கு முதல்ல வந்து சினிமா தயாரிக்கலாம் வாங்களோட இன்ட்ரொடக்ஷன் வந்து கொடுத்துருக்கேன். இப்போ இன்ட்ரொடக்ஷன் கொடுத்ததில் வந்து அடுத்து என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. இப்போ எப்படின்னா, நம்ம ஒரு படம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா என்னெல்லாம் வந்து நம்ம வந்து பண்ணணும். அதாவது முதல்ல வந்து ப்ரீ ப்ரொடக்ஷன், முன் தயாரிப்பு, அதுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரு கதை தேர்வு இருக்குது, லொக்கேஷன் தேர்வு, ஆர்டிஸ்ட்டு செலெக்ஷன், அப்புறம் டெக்னீஷியன் செலெக்ஷன் அப்படின்னு அந்த விஷயங்கள்லாம் இருக்குது. அப்புறம் அது போக வந்து படத்தை வந்து ஷூட்டிங் பண்ணுறதுக்கு வந்து யார் யார் என்ன மாதிரி எக்யூப்மெண்ட்டு இது எல்லாத்தையும் வந்து நம்ம ரெடி பண்ணுவோம். இப்போ இதெல்லாம் பண்ணும்போது இதெல்லாம் பண்ணும்போது ரொம்ப இது இது சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து என்னென்னலாம் நம்ம பண்ணணும் அப்படிங்கிற கொஞ்சம் டீட்டெயில்டாக வந்து நம்ம பேச போகிறோம். இது டீட்டெயிலாக பேசினா தான் இது வந்து படம் ஏற்கனவே எடுத்துக்கிட்டு இருக்கவங்களா இருக்கட்டும், புதுசாக வந்திருக்கவங்களா இருக்க வந்திருக்கவங்களா இருக்கட்டும், அல்லது கையில் கொஞ்சம் பணம் இருக்குது, ஆர்வம் இருக்குது, இந்த படத்தை வந்து நான் வந்து பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு கைடு கைடன்ஸாக இருக்கும். ஸோ இதை பற்றின டீட்டெயில் வந்து இதை கம்ப்ளீட்டாக பேச போகிறோம். முடிஞ்சால் என்னோடய ஒரு கான்டாக்ட் நம்பரையும் கொடுக்குறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் வந்து கேட்கலாம். இந்த இதை பற்றின கம்ப்ளீட் விவரங்களை வந்து ஒன் பை ஒன்னாக சொல்ல போகிறோம். இன்றைக்கி வந்து முன் தயாரிப்பு ப்ரீ ப்ரொடக்ஷனை பற்றி பேச போகிறோம். நான் Ghazali, Ghazali Decodes. இது சினிமா, உள்ளூர் அரசியல், உலக செய்திகள், சமுதாய கருத்துக்கள் அனைத்தையும் விருப்பு வெறுப்பு இல்லாமல், சார்பு இல்லாமல், தரவுகளோடு சமரசமின்றி கொடுக்கக்கூடிய ஒரு செய்தி சேனல். உங்களுடைய ஆதரவு சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களுக்கு பகிர்ந்து ஆதரவு தாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு பேச போகிறது என்ன அப்படின்னா, என்னென்ன வந்து படம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா என்னென்ன இருக்குது. ஒரு ப்ரீ ப்ரொடக்ஷன் இருக்குது, அப்புறம் வந்து ஆர்டிஸ்ட்டு செலெக்ஷன் இருக்குது, ஹீரோ யார், ஹீரோயின் யார், அப்பா அம்மா எல்லாம் அதை பற்றி பேசியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து என்ன மாதிரி எக்யூப்மெண்ட்டு, என்ன பண்ண, என்னென்னலாம் வந்து யூஸ் பண்ண போகிறோம். அதாவது நமக்கு வந்து கேமரா வந்து என்ன டைப் ஆஃப் கேமரா யூஸ் பண்ணணும், நம்ம வந்து ஃபோர் கே, சிக்ஸ் கே இல்லை என்ன மாதிரி கேமராலாம் யூஸ் பண்ணணும், அப்புறம் எந்த மாதிரி சப்ஜெக்டோ அதுக்கேற்ற மாதிரி கேமரா, ஆனால் மினிமம் வந்து ஃபோர் கே வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்குது. அந்த மாதிரி ஃபோர் கே நல்ல குவாலிட்டி இருந்தால் தான் நமக்கு வந்து அடுத்து வியாபாரம் பண்ணும்போது ஓடிடி அல்லது சேட்டலைட் இது மாதிரி வியாபாரம் பண்ணும்போது இதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கும். ஸோ என்ன மாதிரி எக்யூப்மெண்ட்டு, அது போக வந்து நம்ம ஜிம்மி ஜிப் வேணுமா, கிம்பிள் வேணுமா, ஸ்டெடி கேம் வேணுமா அப்படின்னு எல்லா டீட்டெயிலும் வந்து நமக்கு வந்து அதில் வந்து ரெடி பண்ணுவோம். அப்புறம் வந்து டெக்னீஷியன் செலெக்ஷன், இதில் வந்து டைரக்டரு, கேமராமேன், எடிட்ரு, இசையமைப்பாளர், அப்புறம் டான்ஸு கொரியோகிராஃபர், அப்புறம் ஸ்டண்ட்டு கொரியோகிராஃபர், அதுக்கப்புறம் வந்து காஸ்டியூமு, அப்புறம் வந்து ஆர்ட் டைரக்டர், இது எல்லாமே வந்து நமக்கு யார் யார் என்னங்கிறத வந்து நம்ம செலக்ட் பண்ணுவோம். ஏன்னா என்ன மாதிரி படத்துக்கு யார் யார் எப்படி வேணும் அப்படின்னு செலக்ட் பண்ணணும். அது போக வந்து படத்தோட ஷூட்டிங், ஷூட்டிங் வந்து எங்கே எடுக்க போகிறோம் அப்படிங்கிற டீட்டெயில், இப்படி ஒன்று ஒன்றே ஒன்று ஒன்றே தனித்தனியாக டீட்டெயில்டாக நம்ம பேசும்போது தான் இது பற்றின புரிதல் இல்லாதவங்களுக்கு வந்து நமக்கு புரிதல் கிடைக்கும் அப்படிங்கிறது. சரி, இப்போ வந்து நம்ம இதெல்லாம் முடித்ததுக்கப்புறம் வந்து பிஆர்ஓ மூலமாக வந்து எல்லாத்தையும் வந்து நம்ம பப்ளிசிட்டிக்கு மேகசின்ஸுக்கு எல்லாத்தையும் அனுப்புவோம், நியூஸு இதுக்கு எல்லாத்தையும் அனுப்புவோம். ஆன்லைனாக இருக்கட்டும் அல்லது பிரிண்ட் மீடியா வரைக்கும் எல்லாத்தையும் வந்து பிஆர்ஓ மூலமாக அனுப்புவோம். அப்புறம் அதை ரெடி பண்ணுறதுக்கு வந்து டிசைனர் அது எல்லாமே இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் எல்லாம் அரேஞ்ச் பண்ணணும், அரேஞ்ச் பண்ணி எல்லாம் வந்து பண்ணி முடிக்கணும். இப்போ நம்ம வந்து இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து ப்ரீ ப்ரொடக்ஷன் அப்படின்னா, ப்ரீ ப்ரொடக்ஷன் வந்து எப்படின்னா, ஒரு படத்துக்கான ப்ரீ ப்ரொடக்ஷன் அதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம கையில் வந்து என்ன பணம் இருக்குது அப்படிங்கிறத முடிவு பண்ணணும். இப்போ கையில் வந்து உதாரணத்துக்கு நம்ம கையில் ஒரு கோடி ரூபாய் இருக்குது. இந்த ஒரு கோடி ரூபாய் தான் சரி, படத்தை வந்து எடுக்கிறதுக்கு ஒரு கோடி ரூபாய் பட்ஜெட் வந்து நம்ம ஒரு கோடி அப்படின்னு சொல்லிட்டோம்னா, ஒரு வேளை இது வந்து எடுத்து முடித்ததுக்கப்புறம் பப்ளிசிட்டி அண்ட் ரிலீஸ் அதுக்கு வந்து எப்படி பார்த்தாலும் குறைஞ்சபட்சம் வந்து ஒரு ஐம்பது லட்ச ரூபாய் தேவைப்படும். இப்போ படத்தை முடித்ததுக்கப்புறம் வந்து யாருமே வாங்கலை அப்படின்னா நம்மளால் ரிலீஸ் பண்ண முடியும், அதாவது யாரும் வாங்கி செலவு பண்ணி ரிலீஸ் பண்ணுற மாதிரி தெரியலை, நம்ம படம் நம்ம கையில் இருக்குது, அந்த படத்தை நம்ம தான் வந்து செலவு பண்ணி பப்ளிசிட்டி பண்ணி ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு குறைஞ்சபட்சம் வந்து ஒரு ஐம்பது லட்ச ரூபா தேவைப்படும். அப்போது நமக்கு ஒரு கோடி ரூபா இருக்குது. இந்த ஒரு கோடி ரூபாய் க வச்சு ஒரு கோடி ரூபாயில படத்தை எடுத்துட்டு அதுக்கப்புறம் இன்னொரு ஐம்பது லட்ச ரூபா நம்மளால் ஏற்பாடு பண்ண முடியும் அப்படின்னு ஒரு சூழல் இருந்துச்சு, நம்பிக்கை இருந்துச்சு, நமக்கு சோர்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நம்ம பட்ஜெட் வந்து ஒரு எண்பது லட்ச ரூபா தொண்ணூறு லட்ச ரூபாய்க்கு வந்து ஒரு ஃபஸ்ட் காப்பியோட பட்ஜெட் அப்படின்னா, ஃபஸ்ட் காப்பினா அதை வந்து ஷூட்டிங் முடித்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் முடித்து அதுக்கப்புறம் அதை வந்து டிபிஎக்ஸ் இதை எடுத்து சென்சார் காப்பி அப்ளை பண்ணி சென்சார் வாங்குற வரைக்கும் வாங்கி முடித்து அது ஃபஸ்ட் காப்பி ரெடி அப்படிங்கிறது ஃபஸ்ட் காப்பின்னு சொல்லுவோம். ஸோ இது வரைக்கும் ஒரு எண்பது எண்பத்தஞ்சு லட்சம் தொண்ணூறு லட்சம் வரைக்கும் நம்ம பிளான் போட்டோம்னா முடியும் போது சில நேரத்தில் வந்து கொஞ்சம் மழை வந்துருச்சு, பிரச்சனை வந்துருச்சு, ஏதாவது கலவரம் வந்துருச்சு, இல்லை எலெக்ஷன் இது வந்துருச்சு, என்னமாவது ஒரு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் முன்னப்பின்ன ஆகுது அப்படின்னா செலவு வந்து கொஞ்சம் முன்னப்பின்ன ஆகலாம். அப்படிங்கிறதுக்காக ஒரு கோடி ரூபா நம்ம வந்து பட்ஜெட் அப்படின்னா ஒரு எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு பட்ஜெட் போடுவோம். அது வந்து ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் வந்து வந்து முடியும் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் படத்தை முடிச்சதுக்கப்புறம் வந்து ஒரு படம் வந்து ரொம்ப பிரமாதமாக சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அது வேறு யாராவது வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு நானே செலவு பண்ணி ரிலீஸ் பண்ணுறேன்பாங்க. சில நேரத்தில் இப்போது யாருமே இல்லை, ஆனாலும் சில நேரங்களில் படம் நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ண படத்துக்கு நான் ஒரு ஒன்னேகால் கொடுத்து ஒன்னேகால் கோடி கொடுத்து வாங்கிக்கிறேன், இல்லை ஒன்றரை கோடி கொடுத்து வாங்கிக்கிறேன், அல்லது தொண்ணூறு லட்சம் கொடுத்து வாங்கிக்கிறேன் அப்படி என்னமாவது ஒரு இது சொல்லி மொத்த ரைட்ஸே வந்து எழுதி வாங்குறதுக்கு ஆட்கள் வந்து வரலாம். இப்போ முன்னாடி வந்து அடிக்கடி அப்படி வாங்கி பண்ணுவாங்க. இப்போ வந்து அதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. சரி, இப்போ நம்ம வந்து கையில் வந்து அஞ்சு கோடி ரூபா இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஒரு கோடி ரூபா சம்பளம் வாங்குகிற ஒரு நடிகர், அது போக வந்து அது ச சம்மந்தப்பட்ட டெக்னீஷியன், அப்புறம் ஒரு நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள் ஐம்பது நாள் வரைக்கும் உள்ள ஷூட்டிங் செலவு. ஒரு நாளைக்கு வந்து ஷூட்டிங் வந்து ஒரு ரெண்டு ரெண்டரை லட்ச ரூபா செலவாகுது அப்படின்னா ஒரு நாற்பது நாள் அப்படின்னு சொல்லி எடுத்தாச்சுன்னா அதுக்கு ஒரு ஒரு கோடி ரூபாய். அப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு வந்து ஒரு ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் அப்படின்னு இந்த இதை பொறுத்து, கதையை பொறுத்து என்ன மாதிரி எடுக்க போகிறோம் அப்படிங்கிற பொறுத்து இதுக்கு செலவாகும். இதுக்கான கம்ப்ளீட் டீட்டெயில் வந்து எல்லாத்தையும் அடுத்தடுத்து ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இப்போ வந்து ப்ரீ ப்ரொடக்ஷனில் வந்து ஃபஸ்ட்டு திங் நம்ம சொல்ல போகிறது வந்து கதை தேர்வு. இப்போது அந்த கதை தேர்வு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா கதையில் வந்து என்ன மாதிரி கதை பேசலாம்? ஒரு குடும்ப கதை சொல்லலாம், காதல் கதை சொல்லலாம், ஒரு தனி மனிதரை பற்றி விஷயங்கள் சொல்லலாம், கதை சொல்லலாம், பேய் கதை எடுக்கலாம், அல்லது வந்து பழிவாங்குற கதை எடுக்கலாம், அல்லது வந்து நம்ம த்ரில்லர் கதை எடுக்கலாம். இப்படி வந்து எல்லாம் அப்படி முடித்ததுக்கப்புறம் வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் டைப்பில் வந்து கதை எடுக்க முடியும். அதாவது ஒரு கொலை நடந்துருச்சு, அந்த கொலையை வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னா எப்படிலாம் சுற்றி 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 போய் கண்டுபிடிச்சி கண்டுபிடிக்கிற மாதிரி ஒரு கொலை அப்படின்னு வச்சுக்கலாம். அல்லது ஒரு மிகப்பெரிய சொத்து வந்து ஆட்டையை போட்டாங்க, அது என்ன மாதிரி ஆட்டையை போட்டிருக்காங்க, அது உண்மையில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு ஒரு போலீஸ்காரருடைய பார்வையிலிருந்தும், அப்புறம் ஒரு வக்கீலோட பார்வையிலிருந்தும், ஒரு கிரிமினல் பார்வையிலிருந்து, எல்லா பார்வையிலிருந்தும் என்னென்ன மாதிரியெல்லாம் அப்ரோச் பண்ணி பண்ண முடியும் அப்படின்ன மாதிரி. அது போக இது எல்லாத்தையும் விட்டாச்சுன்னா அதுக்கப்புறம் முழு நீள நகைச்சுவை படம். எது அதாவது இதில் கதைன்னு பெருசாக இருக்காது, ஆனால் படத்தை ஆரம்பித்து கடைசி வரைக்கும் ஏதோ ரூட்டில் வந்து ஒரு லவ் பேஸ்டோ அல்லது ஒரு ஏதோ ஒரு பேஸ்ட்டு, ஃபேமிலி பேஸ்டோ ஃபுல்லாக நகைச்சுவை காமெடி, ஃபுல் லென்த்து காமெடி அப்படின்னு இருக்கும். அதுக்காக வந்து மற்ற எல்லாத்துலேயும் காமெடியும் இருக்கும், எமோஷன் எல்லாமே இருக்கும். பட் இதில் வந்து நகைச்சுவை இதில் வந்து நமக்கு பெருசாக கதையை பற்றின கவலை இல்லை. ஆனால் உள்ளே வந்தாச்சுன்னா கல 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 கலன்னு சிரிச்சுக்கிட்டே இருந்து கடைசி முடியும் போது அப்பா அப்படி சிரிச்சுட்டு போகிற மாதிரி ஒரு ஃபுல் லென்த்து காமெடி ஃபிலிம். இதில் என்ன ஜேனர், இதெல்லாம் சொல்கிறது வந்து நம்ம ஜேனர்னு சொல்லுவோம். இப்போ வந்து கதை தேர்வில் குடும்ப கதைன்னு எடுத்துக்கோமே. உதாரணத்துக்கு குடும்ப கதைன்னு எடுத்தோம்னா குடும்பத்தில் வந்து என்ன, அப்பா வந்து தியாகம் பண்ணுறது, அது வந்து எடுத்தோம்னா அப்பா தியாகம் பண்ணுறார் அப்படின்னா அவர் என்ன ஓடா உழைக்கிறார், என்ன பண்ணுறார், அப்புறம் அவர் சார்ந்த குடும்பங்கள், அதில் வந்து அவருக்கு ஏற்பட்ட தடுமாற்றம், பிரச்சனை, ச சப்போர்ட் பண்ணுற ஃப்ரெண்டோ, சப்போர்ட் பண்ணுற உறவினர்களோ, சப்போர்ட் பண்ணுற அம்மாவோ அல்லது பிள்ளைகளோ அல்லது எதிராக நிற்கிறதோ அல்லது துரோகம் பண்ணுறோ அப்படின்னு அப்பாவோட தியாகம்னு வந்து ஒரு மையப்பொருள். அதை வச்சுட்டு ஒரு குடும்பத்தில் என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு எடுக்கக்கூடியது. இது வந்து நம்ம சீரியல் டைப் ஆஃப் கதை தான். ஆனால் வந்து அதை வந்து கரெக்டாக எடுத்தோம்னா ஒரு சினிமாவுக்கான கதை. அதே மாதிரி சில நேரம் அம்மாவின் தியாகம், ஏன்னா ஒரு வேளை அப்பா இல்லை அப்படின்னா அம்மா மட்டும் இருக்காங்கன்னா அம்மா வந்து பிள்ளைகளை வளர்க்குறதுக்கு என்னெல்லாம் பாடாப்படுறாங்க, இது நம்ம ஊரில் சாதாரணமாக நடக்கிற விஷயம். அதை வந்து ஒரு அழகாக மசாலா சேர்த்து, மசாலானா வந்து தப்பான இது இல்லை, மசாலானா இதை வந்து ஒரு சுவாரஸ்யமாக என்னெல்லாம் பண்ணுறாங்க, அம்மா பண்ணுற ஒரு ஒரு விஷயத்துலையும் சில நேரத்தில் வந்து குழந்தைகளுக்கு பிள்ளைகளுக்கு வந்து எரிச்சல் வரும். ஆனால் அம்மா இதுக்காகத்தான் பண்ணியிருக்காங்கன்னு புரியும் போது கண்ணீர் வரும். அந்த மாதிரி இதுக்கு வந்து எத்தனையோ படங்கள் வந்து சில உதாரணங்கள்லாம் சொல்ல முடியும். இப்போ வந்து செவன் ஜி ரெயின்போ காலனி அத்தி அந்த படம், அதில் வந்து பையனை வந்து அப்பா திட்டிகிட்டே இருப்பார். கடைசியில் வந்து அவன் வேலைக்கு போயிட்டு இப்போ ஃபஸ்ட்டு முதல் மாத சம்பளத்தை அப்பாட்ட கொடுத்த உடனே அப்படியே அப்போ அங்கே வச்சிரு அப்படின்ட்டு சொன்னதுக்கு நான் ராத்திரி வந்து அந்த பையன் தூங்குற மாதிரி தூங்கிட்டு இருப்பான். ஆனால் தூங்குற மாதிரி தூங்கியிருக்க மாட்டான். அப்பாட்ட வந்து ஏங்க இந்த மாதிரி இப்படி பேசுனீங்க அப்படின்னா அப்பா சொல்லுவார் வந்து, இல்லடி நான் வந்து பையன்கிட்ட வந்து திட்டிகிட்டே இருந்தது வந்து அவனோட பணத்துக்காக தான் திட்டினேன் அப்படின்னு நினச்சிடக்கூடாது, எனக்கு மட்டும் பெருமை இல்லை அப்படின்னு பேசினா அந்த மாதிரி ஒரு சீன் சில அது மாதிரி எப்படின்னா இதெல்லாம் எதிர்பாராத அளவுக்கு ட்விஸ்ட்டு இந்த மாதிரி சீன் இப்படி இந்த மாதிரி ஒரு ஒரு எமோஷன் பேக்டு இதெல்லாம் வந்து அம்மாவோட தியாகம் அப்பாவோட தியாகம் எடுத்துக்கலாம். அல்லது இப்போ அண்ணன் வந்து குடும்பத்துக்காக கல்யாணம் பண்ணாமல் முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் வந்து கட்ட பிரம்மச்சாரியாக இருந்து அப்புறம் கடைசியில் இப்போ தங்கச்சிக்கு தம்பி படிப்பு இது இது அப்பா வச்சு போகிற கடன் அல்லது வேறு ஏதோ ஒரு வகையில் வந்து பிரச்சனை குடும்பத்து பிரச்சனை, இதுக்கப்புறம் வந்து முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே வந்து பொண்ணு தேடி அலையும் போது அவங்க பொண்ணு கிடைக்காம இந்த மாதிரி வந்து பேரலம்புன்னு சொல்கிற மாதிரி வந்து இது இப்போ இந்த மாதிரி இவரை பற்றின ஒரு தவறான இது, ஏன் இது வரைக்கும் கல்யாணம் ஆகலை அப்படின்னு, ஒருவேளை ஆண்மை இல்லையா, இல்லை பிரச்சனையா, இல்லை லவ் ஃபெயிலியரா அப்படி நிறைய பிரச்சனைகள் வந்து அதுக்கப்புறம் இதை பற்றி புரிஞ்சுக்கிட்டு அதை மாதிரி அவருக்கு வந்து ஒரு வாழ்க்கை கிடைக்கிறது. அந்த வாழ்க்கை கிடைக்கிறதுக்கு வந்து குடும்பம் வந்து ஏதோ ஒரு இல்லை வந்து அவங்களுக்கு வந்து திருப்பி மறு உதவி பண்ணுற மாதிரி இது எதை எடுத்தாலுமே குடும்பத்தில் எது நடந்தாலும் எப்படி நடந்தாலும் நம்ம எப்படி சொல்கிறோங்கிறது தான் நம்ம நிறைய நம்ம இது நம்ம நெரேஷன் வந்து எப்படி சொல்ல போகிறோம் அப்படிங்கிறதுல ரொம்ப முக்கியமான விஷயம். அப்புறம் ஒருவேளை தம்பி அண்ணன் வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் தருதலையாக இருந்து ஒழுங்காக வந்து பொறுப்பு இல்லாமல் இருந்து தம்பி வந்து அந்த பொறுப்பை அப்படி தூக்கி குடும்பத்தோட பொறுப்பை தூக்கி சுமந்து அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி அண்ணனோட குடும்பத்தையும் பார்த்து அப்புறம் தம்பி தம்பி வந்து தான் கல்யாணத்தை தள்ளி போட்டு அப்புறம் குடும்பத்துக்காக பண்ணுறது அப்படின்னு, அதாவது எந்த கதை எடுத்தாலும் கதை எடுக்கலாம், அது சம்மந்தப்பட்ட அடுத்தடுத்தடுத்த விஷயங்களை வந்து சுவாரஸ்யமாக என்ன சொல்ல போகிறோம் அப்படிங்கிறது. அது ப அது போக சில நேரத்தில் வந்து குடும்பத்தில் வந்து அண்ணன் இருப்பான், தம்பி இருப்பான், ஆனால் ரெண்டு பேருமே தருதலையாக இருப்பாங்க. அல்லது தம்பி படிச்சுக்கிட்டு இருப்பான், ஒரு மாதிரி அவனை வந்து சம்பாதிக்க போக முடியாது, ஸ்கூல் முடித்து காலேஜுக்கு சேர்ந்துருப்பான், அண்ணன் வந்து காலேஜ் கூட ஒழுங்காக படிக்காமல் தருதலையாக சுற்றி இருப்பான். அந்த குடும்பத்தை வந்து இடையில மாட்டிக்கிட்ட ஒரு பெண், அந்த பெண் வந்து தனக்கு ஏற்பட்ட காதல் அல்லது ஒரு நல்ல ஒரு வரன் வருது, அதை கூட வேண்டாம்னு சொல்லி அந்த வரன் வந்து இவளை மட்டும் கொத்திட்டு போயிட்டாங்கன்னா இந்த குடும்பம் வந்து இப்போ நடுத்தரம் நிற்கும். அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை, சம்திங் ஏதோ ஒன்று சம்பாதிக்க முடியல, அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃப், விவரம் தெரியாது அப்படின்னு இந்த மாதிரி சில விஷயங்களில் மகளோட ஒரு தியாகம், அந்த தியாகத்துக்கு பின்னாடி என்ன மாதிரிலாம் இருக்குது, பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் வந்து அவளை பற்றி தப்பாக பேசுகிறது, அப்புறம் வரக்கூடிய வரன் வந்து என்ன மாதிரிலாம் வர்றது, இப்போ வந்து லவ்வா இல்லை வேறு ஏதாவது சொந்தக்காரங்க வந்து பொண்ணு கேட்டு வர்றதா அப்படின்னு இந்த மாதிரி விஷயங்களில் வந்து என்ன வேணாலும் பேசலாம். அதாவது எப்படின்னா இதெல்லாம் நான் வந்து உதாரணத்துக்கு சொல்கிற விஷயம். இப்படி எதை எடுத்தாலும் குடும்பம் குடும்பம் சார்ந்த விஷயம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் பேசும்போது நமக்கு பார்க்குறவங்களுக்கு வந்து தன்னோட லைஃப்பை வந்து ஏதோ ஒரு இடத்துல டச் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் வரும். அதாவது பார்க்குற ஆடியன்ஸை வந்து டச் பண்ணுற ஒரு ஃபீல் வந்துருச்சுன்னா அந்த படம் வந்து வெற்றி அடையும். அதுக்கு நிறையா படங்கள் சொல்லலாம். குடும்ப கதை எடுத்துக்க, நீங்கள் வந்து ஒரு அப்பா மக அப்படின்னா விசுவாசம் படம் எடுத்துக்குவோம். அஜித் மக அங்கே பிரச்சனை, அப்போ மகளுக்கு தேடி போகிற இடத்துல அப்படின்னு சொல்லி அந்த ஒரு கதை இருக்குது. அது மாதிரி அப்பா மகளாக இருக்கட்டும். அது போக வந்து நீங்கள் நம்ம வீட்டு பிள்ளை எடுத்துக்கங்க, அல்லது நம்ம கடைக்குட்டி சிங்கம் எடுத்துக்கங்க. அக்கா அக்கா மக இவங்களுக்காக வந்து பாசம் காட்டி இருந்த ஒரு ம பையன் அப்படின்ன மாதிரி அவன் வந்து லவ் பண்ணுற இடத்துல வந்து அக்கா மகளா இல்லை லவ் பண்ணுற பொண்ணா அப்படின்ற இடத்துல எந்த அளவுக்கு வந்து எடுத்திருப்பாங்க அப்படின்னு இந்த மாதிரி இந்த குடும்பத்துக்கான விஷயங்கள். அப்புறம் வந்து அப்பா மகனாக இருக்கலாம், அம்மா மகனாக இருக்கலாம், அப்பா மகள் பாசம் இருக்கலாம், அம்மா மகள் பாசம் இருக்கலாம். சில நேரங்களில் வந்து அம்மா மாமியார் மருமகள், அந்த மருமகளை வந்து அம்மா வந்து மகளை விட அதிகமாக தாங்கு தாங்குன்னு தாங்குகிற விஷயம். அப்புறம் சில இடங்களில் வந்து லேசாக நல்லா தாங்கி நல்ல உறவாக இருக்குது. ஏதோ ஒரு இடத்துல வந்து மருமகள் வந்து மாமியாரை பற்றி அம் அம்மாவை பற்றி தவறாக எடுத்து அந்த அம்மா நல்லா இருக்கிற அம்மாவை ஆடியன்ஸுக்கு வந்து புரியும். அட பாவி, அது நல்லவதானே, இந்த ஏன் இப்படி நீ வந்து தவறாக யாரோ சொன்ன இதில் வந்து தவறாக நீ போய் இப்படி எடுத்துக்கிட்டே இப்படி இது மாதிரி நடந்துக்கிட்டியே அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து உண்மை தெரிஞ்சு மாமியார்கிட்ட வந்து எனக்கு அம்மாவை விட நீங்கள் வந்து அதிகமாக இருக்கீங்க, நீங்கள் தான் எனக்கு உண்மையான அம்மா அப்படின்ற மாதிரி ஒன்று சேர்ற மாதிரி எப்படி வேணாலும் பேச முடியும். கதையை வந்து அதாவது ஒரு கதை வந்து சாதாரணமாக நல்லா இருக்காங்க, போனாங்க, சம்பாதிச்சாங்க, வீடு கட்டினாங்க, இது போனாங்க அப்படின்னு இல்லாமல் அதில் வரக்கூடிய பிரச்சனைகள், அந்த பிரச்சனை வந்து ரொம்ப பூதாகரமாக கொண்டு வந்து இன்ட்ரோவில் நிறுத்தி அப்புறம் அந்த பிரச்சனைக்கு காரணம் என்னெல்லாம் வந்துச்சுன்னு சம்மந்தப்பட்டவங்களுக்கு தெரிஞ்சு அதுக்கப்புறம் வந்து ஒரு நல்ல ஒரு சுபமான முடிவு வர்ற வர்ற மாதிரி இந்த மாதிரி ஒரு கதைகள் இருக்கலாம். அது போக வந்து ஒரு வீட்டில் வந்து பொண்ணு மட்டும்தான் இருக்குது, மகன் இல்லை, மகனுக்காக ஏங்கக்கூடிய அப்பா அம்மா இருக்கலாம். அப்புறம் அதை வந்து வரக்கூடிய மருமகனை வந்து மகனாக பார்த்து, அது வந்து பொதுவாகவே நம்ம ஊரில் வந்து அதெல்லாம் நடக்கும். அந்த மருமகனை வந்து மகனாக பார்த்து அந்த மகன்னா எப்படியா எப்படிலாம் இருப்பாங்களோ அதை வந்து புரிஞ்சுக்கிட்ட மருமகன் அப்படின்னு இந்த மாதிரி சில உறவுகள் இருக்கு இல்லையா, அந்த உறவுகள். அப்புறம் அதில் வந்து ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து அந்த பிரச்சனைக்கு வந்து சொல்யூஷன் கொண்டு வந்து அப்படின்னு இப்படி குடும்ப கதைன்னு எடுத்தாச்சுன்னா என்ன ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. ஆனால் எதை எடுத்தாலும் அதில் ஒரு ஒரு மைய பாத்திரம் இருக்கு இல்லையா, அந்த மையக்கரு, அந்த மையக்கரு இது அப்பா மகள் பாசமா, அம்மா மகள் பாசமா, மாமியார் மருமகள் பாசம் பிரச்சனை, அப்புறம் வந்து திரும்ப புரிஞ்சுக்கிறதா அல்லது தியாகமா, யாரோட தியாகம் அப்படின்னு எதை எடுத்தாலும் இதை வந்து விலாவாரியாக பிரித்து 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 அப்புறம் இடையில வந்து பிரச்சனை வந்து பிரச்சனைக்கு காரணம் வந்து கூட பிறந்தவங்களாக இருக்கலாம், சொந்தக்காரனாக இருக்கலாம், நண்பனாக இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம். அந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு முடிவு வந்து எண்டில் வந்து ஒரு ஃபினிஷிங் வர்ற மாதிரி வரணும். அப்போது திரைக்கதை, கதை, இதில் ஒரு திரைக்கதை, அதுக்கப்புறம் சொல்லக்கூடிய சில வசனங்கள், இதெல்லாம் ரொம்ப நச்சு நச்சு நல்லா வந்துச்சு அப்படின்னா படம் வந்து பார்க்குறவங்களுக்கு வந்து நம்மளை வந்து அப்படி கனெக்ட் பண்ணுற மாதிரி வரும். அந்த மாதிரி வரணும். இதில் இடையில வந்து சின்ன சின்ன ஒரு ஹியூமர் காமெடி, ஏதாவது பேசும்போதோ நடந்துக்கிற போதோ இப்போ தான் வந்து காமெடி வந்து இதில் யூடியூப்பில் பார்த்தோன்னா எக்கச்சக்கமான காமெடி வருது. அதை காப்பி பண்ண வேண்டியதில்லை. ஆனால் நம்ம வாழ்க்கையில் நடந்த சில விஷயங்கள்லாம் எடுத்து சாதாரணமாக அப்படி பேசும்போதே சில நேரங்களில் காமெடியாக வரும். அது வந்து ஸ்லாப்ஸ்டிக் காமெடின்னு சொல்லுவோம், இல்லை டார்க் காமெடின்னு சொல்லுவோம், அல்லது டயலாக் காமெடி, அப்புறம் பாடி லாங்குவேஜில் காமெடி அப்படின்னு நிறைய விஷயங்கள் காமெடி. அந்த காமெடியை வந்து போகிற போக்கில் கதையோடு சேர்த்து கொண்டு போகும்போது நமக்கு வந்து ஒரு அயற்சியே வராது. என்னடா ஒரே மாதிரி அழுதுகிட்டு இருக்காங்க, இல்லை ஒரே மாதிரி அப்படி பாசத்தை பொழியிறாங்க, இல்லை ஒரே மாதிரி சண்டையாக போடுறாங்க, ஒரே மாதிரி பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு இல்லாமல் அதுக்கு வந்து இயல்பான வாழ்க்கையில் நம்ம என்னெல்லாம் நடக்குமோ அதை இயல்பாக ஜாலியாக அப்படி கொண்டு போகிறது. அதுக்கு ஒரு கேரக்டரை கொண்டு வந்து சேர்த்து அதை வந்து காமெடி பண்ணுறது. அந்த காமெடி பண்ணுற கேரக்டர் வந்து கடைசியில் வந்து எமோஷன் ஆகிறது அப்படின்னு நிறைய அந்த மாதிரி சொல்ல முடியும். அப்போது இந்த மாதிரி விஷயங்களில் என்னென்ன தேவைன்னா ஒரு மையக்கரு, அதுக்கு என்ன எங்கே ஆரம்பித்து எங்கே பிரச்சனை கொண்டு வந்து அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு, அப்புறம் நல்ல ஒரு காமெடி, அங்கங்கே ஒரு எமோஷன், அதாவது ஒரு ஒரு உறவுகள்லேயும் உள்ள எமோஷன். அது போக வந்து எவ்ரி ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம இப்படி நினச்சிக்கிட்டு இருப்போம், ஆடியன்ஸ் வந்து இது இப்படி போக போக நினச்சிட்டே இருப்போம், ஒரு பெரிய ட்விஸ்ட்டு இப்படி இல்லை, அப்புறம் வேறு மாதிரி ஒரு கேரக்டர் உள்ளே வந்து ஒரு மாதிரி போகுது, இது இல்லை இப்படி இல்லை ட்விஸ்ட்டு. எவ்ரி ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து ட்விஸ்ட் வந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து பார்க்குற ஆடியன்ஸ்க்கு வந்து சுவாரஸ்யம் வரும். ஸோ இப்போ வந்து குடும்ப கதை, குடும்ப கதையாக இருந்தாலும் அதுலேயும் காமெடி இருக்கும், எமோஷன் இருக்கும். அது போக வந்து அந்த நரேஷன் வந்து எப்படி நம்ம சுவாரஸ்யமாக சொல்கிறோம் அப்படிங்கிறது, ஆனாலேருந்து வரிசையாக அக்கண்ணா வரைக்கும் சொல்ல போகிறோமா, அல்லது ஏனால் ஆரம்பித்து ஏ ஏஎன்னா போய் திரும்ப வந்து ஈனால் ஆரம்பித்து அப்படி போய் மாற்றி மாற்றி, அதாவது எப்படின்னா லீனியர் அல்லது நான் லீனியர். முதல்ல இப்போ ஓப்பனிங்கில் வந்து ஒரு மாதிரி வந்து ஒருத்தன் வந்து கொலை பண்ண விரட்டுறான் அப்படின்னா கடைசியில் வந்து ஏன் கொலை பண்ண விரட்டுறான் அப்படின்னு சொல்லி சொல்லி அப்படி சொல்ல வர்றது லீனியர், நான் நான் லீனியர். அப்போது இது வந்து நம்ம இந்த பகுதி வந்து ரெண்டாவது பகுதி. இது வந்து வாங்க சினிமா தயாரிக்கலாம் பாகம் ரெண்டு. இது அடுத்த பகுதியில் நம்ம சந்திப்போம். நன்றி.